Mercury viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி.
tamilelakkiya ஐநூற்றி எண்பத்தி ஒன்று.
ரிசல்ட் வந்த அன்னைக்கு இந்த பிள்ளைக்கு என்ன ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சு கொடுத்துருப்பீங்க தானே?
ஆ, சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்தோங்க சார்.
ஆ, என்ன செஞ்சு கொடுத்தீங்க? ஆ.
கேக்கு வாங்கி வெட்டி கொடுத்தோம் சார்.
ஆக்சுவலாக இவங்க உங்களோட டீச்சர் இல்லையா? அக்கான்றதை தாண்டி டீச்சர்.
ஆமாம், ரெண்டு சப்ஜெக்ட் ஸ்டாஃப் அவங்க.
ரெண்டு சப்ஜெக்ட் ஸ்டாஃபா? எப்படி ஸ்கூல்ல ரொம்ப டெரரா இருப்பாங்களா?
ஆஹா இல்லை, எஜுகேஷன் வந்துட்டா வேற மாதிரி, மற்றபடி
ஆ. வீட்ல எப்படி? வீட்லயும் ஸ்கூல் டீச்சர் நான் நீ படி எப்படி?
ஆஹா அப்படிலாம் இல்லை. வீட்டிலலாம் எஜுகேஷன் பற்றி டாப்பிக்கே அவ்வளோக்கா பேசிக்க மாட்டோம்.
இவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் நிறையா விளையா நல்லா விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் நல்லா எந்திரிச்சு ஒரு மூணு மணிக்கெலாம் படிப்பாங்க. சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க படிப்பாங்க.
ம்.
நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்துலாம் மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு படித்ததில்ல. இவங்க வந்து மூணு மணிக்கு எந்திரிச்சு படிப்பாங்க. பார்த்தீங்கன்னா எப்போ முழிப்பு வருதோ அப்போல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க.
சிஏ ஆகணுன்றது உங்களுக்கு எப்பையில இருந்து அது கனவா இருந்துச்சு?
இப்போ ரீசெண்டாக டென்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கணுன்னே முடிவு இல்லாமல் பயோமேக்ஸில் இருந்தோம் ஒரு ஒன் வீக்கு.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் பயோமேக்ஸ் டாக்டர் படிக்கிற அளவுக்குலாம் வீட்டில் வசதி இல்லை அப்படின்ற போல் சிஏ மாறிட்டோம்.
ஆக்சுவலாக உங்களோட கனவு வந்து டாக்டர் ஆகணுன்றது, ஃபேமிலிக்காக தான் சிஏன்றதை எடுத்திருக்கீங்க. எந்தெந்த கஷ்டங்களை தாண்டி நீங்க படிச்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க?
அப்பாக்கெலாம் அவ்வளோக்கா வீட்டில் தெருவில் பொறுத்தளவுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் அவங்க பொண்ணு மார்க் எடுத்திருக்கு அப்படின்றதுனால இப்போ கொஞ்சம் நல்லா பார்க்குறாங்க.
Okay okay.
அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு.
அப்பா என்ன தொழில் பண்றாங்க?
விவசாயம் வேலைக்கெலாம் போவாங்க. இப்போது கால் சரியில்லை, அதனால வீட்டில் இருக்காங்க.
அம்மா மட்டும்தான் வேலைக்கு போறாங்க.
ஆ வேலைக்கு போனால் தான் சாப்பிட்லாமே அந்த போல், அதனால வேலைக்கு டெய்லியும் போயிடுவாங்க.
பரவாயில்ல, கஷ்டப்படுற ப குடும்பத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த பிள்ளைங்க மாதிரி நம்மள பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும், நல்லா மார்க் எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க.
லைக் உங்க ஸ்டடீஸ்க்கு நான் இது இருந்திருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் சரியா இருந்திருக்குமோ அப்படின்னா எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அது இல்லாம இருந்துச்சு அப்போ?
அம்மா டெய்லி வயல் வேலைக்கு தான் போவாங்க. அவங்க கூடயும் சாட்டர்டே சண்டே ஆனால் வேலைக்கு போயிடுவாங்க. அது கொஞ்சம் அவங்க பிடிச்சதான் விருப்பப்பட்டு தான் நானும் வேலைக்கு போவேன். அவங்களும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாலாம் வாண்டடாக கூப்பிட்டு போக மாட்டாங்க.
ம்.
அது ஒரு பிரச்சனையே இல்லை. அதனாலலாம் டைம் ஒன்றும் ஸ்பாயில் ஆகலை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் படிக்கிறது ஒரு பக்கம்.
நம்ம neeya naana ஷோக்கு அப்புறம் யாரெல்லாம் உங்களுக்கு பார்த்து நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க?
ஃபவுண்டேஷன்லேருந்து கால் பண்ணாங்க.
ஆ.
ஆனந்தம் ஃபவுண்டேஷன், சீட்ஸ் ஃபவுண்டேஷன், மாற்றம் ஃபவுண்டேஷன்லேருந்துலாம் கால் பண்ணி அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். அப்ளை பண்ணியிருக்கீங்களா?
ஆ அப்ளை பண்ணியிருக்காங்க.
ஏதாவது அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா ஹெல்ப்புக்கு அப்படின்ற மாதிரி?
ஒருத்தவங்க மட்டும் கார்த்திக் அப்படின்னு சென்னை தான் மேம் அவங்க அவங்க டென் தௌசண்ட் போட்டு விட்ருக்காங்க.
ஒரு இண்டிவிஜுவல் பர்சனா?
ஆ ஆமாம். ஒருத்தவங்க கால் பண்ணி சிங்கிள் பர்சன் தானே, புக்ஸு ஸ்கூலில் கொடு காலேஜில் கொடுக்கும்போது சொல்லுங்கள், புக்ஸ்க்கான செலவு நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேஷ் போட்டு விட்டாங்க.
Okay okay. அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க வீட்ல?
அவங்களுக்கு என்ன சந்தோஷம் தானே.
ஆக்சுவலா அவங்களுமே அங்க சொன்னது இதுதான், நான் என்னோட வாழ்க்கையே ஒரு வெற்றியா மாறிடுச்சு அங்க என் பாப்பா மார்க்கை பார்த்துட்டு.
ஆ பத்து வருஷம் குழந்தை இல்லை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேருமே பிறந்தோமே.
லேட்டர் பார்ன் பேபியா நீங்க?
ஆமாம், ரெண்டு பேருமே அண்ணனும் நானும். அண்ணன் ஃபஸ்ட்டுமே, நான் செகண்டு.
ம்.
இருந்தாலுமே ரொம்ப லேட்டாக பிறந்ததுனால தான் இப்படிலாம் இதெல்லாம் கிடைக்குதோ அப்படின்னு சொல்லி அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
ஓகே. ஆக்சுவலா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதா சொல்லியிருந்தாங்க. நீங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் தான். இப்போ அங்க இருக்க
இவங்களுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அதே ஸ்கூல்லே டீச்சருமே
சூப்பர். அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு நீங்க அங்கேயே டீச்சர் ஆயிரு.
படித்து அங்கேயே டீச்சர். அது இன்னும் கொஞ்சம் பெருமை.
ஆ, வீட்டுல ஒரு டீச்சர், அடுத்து ஒரு சிஏ, அடுத்து இன்னும் என்ன ஐஏஎஸ் யார் ஆக போறீங்க?
படிச்சுட்டு இருக்காங்க.
Okay okay. Government ஸ்கூல்ல இருக்கிற ஒரு மாற்றங்கள், ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கும்போது ஒரு மாற்றம் இருந்திருக்கும், இப்போ இவங்க படிக்கும்போது இருந்திருக்கு இல்லையா? அப்போ இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்ல, இப்போ இருக்கு. எனக்கு கிடைக்காத ஒரு விஷயங்கள் இப்போ என் தங்கச்சிக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் என்னென்னது?
நாங்கள் கிடைக்க நாங்கள் படிக்கும்போது டென்த் வரைக்கும் தான் சாப்பாடு போடுவாங்க, சத்துணவு. இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கும் போடுறாங்க, அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து தண்ணியே எங்களுக்கு மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கணும்னா எங்களுக்கு கிடைக்காது, நாங்கள் வெளியில் போய் தான் குடிப்போம். இப்போ அவங்களுக்கு தண்ணி ஃபெசிலிட்டிஸ் அங்கே நல்லாயிருக்கு. அப்புறம் சானிட்டரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் நல்லாயிருக்கு மேம். அப்புறம் கோச்சிங் வந்து ந நல்லா நடத்துகிறாங்க. எட்டரை மணிக்கே ஸ்பெஷல் கிளாஸு, எல்லோரும் எட்டரைக்கே வந்துடணும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது மேம். இப்போ
ஓகே ஓகே.
டிசிப்ளினும் நல்லா இருக்குது எங்கள் ஸ்கூலில், நல்லாயிருக்கு, நல்லா சொல்லித்தராங்க.
ம்.
இங்கிலீஷ் மீடியம் கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ஓகே. நீங்க இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியம்?
ஆஹா, தமிழ் மீடியம்.
ஓகே. சத்துணவுலலாம் இப்போ நீங்க சாப்பிட்றீங்களா?
ம் காலையில் சமைக்கிறதுக்கெலாம் டைம் ஆகிடுமே, அதனால காலை சாப்பாடு அவ்வளோக்கா சாப்பிட்டு போக மாட்டேன்.
ஆ.
அதான் எம்டி பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூலில் மதியம் லஞ்ச் சாப்பிட்ருவோமே.
Okay okay.
எல்லாருக்குமே சாப்பாடெலாம் போடுவாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
ரொம்ப சாப்பாடெலாம் சூப்பராக இருக்கும் மேம் ஸ்கூலில்.
லைக் ஸ்லிப்பர் பத்தி சொல்லுங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தோடனே கேட்கணுன்ட்டு இருந்தேன். அங்க நடந்த என்னதான் நடந்துச்சு அங்க?
மூணு மணிக்கெலாம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோமே. வந்துட்டு அம்மாவுக்கு டயர்டாக இருந்தது. அவங்க அவ்வளோக்கா ட்ராவலே பண்ண மாட்டாங்க. என்னால் தானே அவங்க வெளியிலே வராங்க.
ம்.
கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் முழிச்சிட்டே என் மடியில் படுக்க வச்சுட்டு உட்காந்துருந்தேன்.
உங்க மடியில தான் படுத்திருந்தாங்களா?
ஆ ஆ படுத்திருந்தாங்க.
ஆ.
லைட்டாக அம்மா மேலேயும் நானும் சாஞ்சு படுத்துட்டேன். ஸ்லிப்பர் கழட்டி விட்டு அவங்க படுத்தாங்க, நான் போட்டிருந்தேன். அவங்க செப்பல் என்னதான் ஆச்சுன்னே தெரியல, ஒன்று இருந்துச்சு ஒன்றை காணுமே. சரி அப்புறம் வெளியிலயும் எங்களுக்கு அவ்வளோக்கா தெரியாது, கடைலாம் தெரியலன்றதுனால என்னோட ஸ்லிப்பர் கொடுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டு அங்கே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வயல் வேலைக்கு போகிறதுனால கால்லலாம் கொஞ்சம் வெடிப்பு இருக்குமே, அதனால கல் குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தெரியும், அதனால கொடுத்துட்டேன்.
ஆக்சுவலா உங்க அம்மா பிள்ளை இல்லையா?
ரெண்டு பேருக்குமே செல்லமே. ஏன்னா ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் பிறந்தவங்க. அம்மா செல்லம் அப்பா செல்லம் ரெண்டு பேருமே.
Okay okay. Like இவங்களோட நீங்க ஏதாவது ஹிண்ட் கொடுங்களேன். டுவெல்த் இப்போ படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட், நான் இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கேன், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால எனக்கு இது இவ்வளோ மார்க் எடுத்தேன் அப்படின்னா என்ன, ஏதாவது டைம் டேபிளா இருக்கட்டும், இல்லை இந்த சப்ஜெக்ட் நான் எப்படி எடுத்து படிப்பேன், ஏதாவது எங்களுக்காக ஒரு ஹிண்ட் எப்படி படிக்கணும் அப்படின்னு.
விருப்பப்பட்டு படிக்கிறேன். வீட்டு சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு படித்தாலே போதும். அதுக்காக பொழுது வரைக்கும் படிச்சுட்டே இருக்கிறதுலாம் இல்லை. டைம் கொஞ்சம் கிடைச்சாலும் சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு வீட்டில் நமக்காக கஷ்டப்படுறாங்க ஃபேமிலி அப்படின்றதுனால படித்தாலே போதுமே. நானும் ரொம்ப நேரம்லாம் படிக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் படித்தாலும் அதை ஷார்ட்கட் பண்ணி, ஏன்னா கைடன்ஸ் தான் ஸ்டாஃப் இருக்காங்க, நல்லா ஷார்ட் பண்ணி இதுக்கானது இவ்வளோ தான் கீ ஆன்சர் அப்படின்ற போல் ஸ்கூல்லே கொடுத்துருவாங்க.
ம்.
சரி அது மட்டும் படித்தா போதும் அப்படின்ற போல் படிச்சிட்டோம்.
நீங்க எதிர்பார்த்த மார்க் தான் உங்களுக்கு வந்துச்சா?
ஆ ஆமாமே,
செவன் ஃபைவ் செவன்ட்டி எதிர்பார்த்தீங்க, இப்போ இங்க எவ்வளவு எடுத்த score?
செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே Five eighty one.
Okay okay. இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்றது எதனால உங்களுக்கு இந்த இது உள்ள உங்களுக்கு ஒரு இது பண்ணுச்சு, இவ்வளோ மார்க் நான் கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்ற தூண்டுறதுக்கான?
நல்ல காலேஜ் போகணும் அப்படின்ற, வெளி இங்கே உள்ளூரில் இருக்க காலேஜ் படித்தா வேலைக்கு போகலாம், இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற இதெல்லாம் சரியாக இது நம்ம அடைய முடியாதுன்றதுனால நல்லா வெளியில் காலேஜ் படிக்கணும் அப்படின்னா கட் ஆஃப் நிறையா வேணுன்றதுனால காலேஜ் நல்லா படிச்சிட்டோம்.
ம். ஃபுல்லாவே படிப்பு படிப்புன்னு ஒ- ஒதுக்கி இருந்தீங்க இல்லைங்களா? அப்ப எந்தெந்த விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணீங்க?
படிப்பு படிப்புலாம் கொஞ்சம் கூட இல்லை, அது ஒன் சைடு தான், ஜாலியாக தான் மேம் இருப்போம் எப்பயுமே.
ஆ.
நான் என் ஃப்ரெண்டு கற்பகலட்சுமி மேம் ரெண்டு பேருமே ஒன்றா பேர் தான்.
ம்.
எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஜாலியாக இருப்போமே எப்போ பார்த்தாலும். ஆனால் வெளியில் சொல்லுவாங்க படிக்கிற பசங்க அப்படின்னு, அந்த தாட் வரும்போது அப்படிலாம் இல்லை, உண்மையாலுமே ஜாலியாக இருப்போமே.
உள்ள அப்படிலாம் கிடையாது, ஜாலியா.
என்ன சுற்றிட்டே இருக்கீங்க, சாப்பிட்டுட்டே இருப்போமே உண்மையாலுமே ரெண்டு பேரும்.
ஆ.
அதுக்குன்னு கேட்டுட்டு கூட வெளியில விட்டுருவோமே, செல்ல பிள்ளையும் கூட ஸ்கூலுக்கு. அதனால அது படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஏதாவது தப்பு பண்ணி டீச்சர் கிட்டலாம் மாட்டி அடிலாம் வாங்கியிருக்கீங்களா?
அடிக்கலாம் மாட்டாங்கவே, எமோஷ்னலாக பேசிடுவாங்க. லாஸ்ட்ல கூட லாஸ்ட் டே அழ வச்சுட்டு வந்துட்டோமே, அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
என்ன என்ன எமோஷனல் பிளாக்மெயில்லாம் பண்றீங்க? என்ன மாதிரி சொல்லுவாங்க?
இவங்க இவங்க வந்து டீச்சர் அழ வச்சுட்டு வந்துட்டாங்க
ஓகே. எந்த இதுல?
பிரிஞ்சதுனால மேம்.
ஆ.
தெரிஞ்சது ஒரு விஷயம் இருந்தாலும் ஸ்டேட் லெவல் மேட்ச் பண்ணணும்னு சொன்னாலே அதுக்கான சர்டிஃபிகேட்டு வந்து அன்னைக்கு லாஸ்ட் டே அப்போ தான் கொடுத்தாங்க போல. நாங்கள் கடைக்கு வந்துட்டோமே. எங்கள் மேமோட இதெல்லாம் சி கிளாஸை நல்லா வெளிப்படுத்தணும், எப்பயுமே சி கிளாஸ்னால் சேட்டை பண்ணிட்டே இருப்பாங்க, படிக்கவே மாட்டாங்கன்ற ஒரு தாட் இருக்கும்ல, அதெல்லாம் சரி பண்ணணுன்றதுனால எப்போ பார்த்தாலுமே சி கிளாஸ் நல்லா மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. சர்டிஃபிகேட் கொடுக்குறப்ப என் பேர் கூப்பிட்டாங்க, நாங்கள் ஆள் இல்லை வெளியில் வந்துட்டோமே சொல்லிட்டே போல அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ.
அவங்க திட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள போய் நாங்கள் கூப்பிடவே இல்லை. திருப்பி வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிட்டாங்க. அவங்களும் அழுதுட்டாங்க, நாங்களும் அழுதுட்டோம், கிளாஸே அழ வச்சுட்டோம்.
ஒரு கிளாஸையே அழ வச்சிட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
எங்களால் கிளாஸே அழுதுட்டாங்க. உண்மை மேம் பேசலன்றதும் க- அழுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ரெண்டு பேருமே அழுகுறாங்க. நாங்கள் கிளாஸில் சைலண்டாக இருந்தால் கிளாஸ்க்கே பிடிக்காதுங்க. ரெண்டு பேருமே நல்லா சேட்டை பண்ணுறவங்க, ஜாலியான கேரக்டரு.
சேட்டை பண்ற பொண்ணு.
நாங்கள் அழுததும் பசங்களுமே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அழுவுறீங்க, அழுவாதீங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
மேமுமே அழுதுட்டாங்க. குரூப் ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் ஃபேஸ்லாம் எல்லாருக்கும் ஒரு மாதிரியே தான் இருந்துச்சு.
இப்போ மேம் எங்கள் தெருவில் வந்து ஏன் வந்துன்னா ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறதுனால அவங்க எல்லாருமே விவசாய வேலைக்கு தான் போவாங்க. கல்வி அறிவை பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்காது. படிங்கன்னாலும் போக மாட்டாங்க. எல்லாருமே சிக்ஸ்த்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து இப்படி தான் படிச்சிருப்பாங்க. படித்து முடிச்சுட்டு எல்லாம் விவசாய வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு மேலே ஹையர் ஸ்டடீஸ்னால் என்னன்னே தெரியாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு தான் ஐடிஐலாம் போனாங்க. எங்கள் சித்தப்பா ஒருத்தவங்க ஐடிஐக்கு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா ஏஜில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க தமிழ் வாத்தியாராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிகிரி ஹோல்டர் அப்படின்னா முதல் பட்டதாரினா நான் தான் அந்த அந்த ஸ்ட்ரீட்டில்.
ஓகே. அந்த தெருவுலயேமு. ஓகே.
ம் தெருவில் விவசாய வேலைக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களே தவிர படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ வந்து எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
இப்போ எல்லாருக்கும் அவருக்கு அதுவும் நான் படித்த ஊர்லேயே வந்து வேலை பார்க்கறதுனால பரவாயில்லையே அக்கா படித்தாங்க வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்னால இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர்.